முயல்கள் வான்கோழிங்க இருக்கிற ரூமு வந்து சுத்தம் பண்ணி ரொம்ப நாளாச்சுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு காலையிலே நேரத்திலே சுத்தம் பண்ண ஆரம்பித்தேன். அப்போ தான் நான் அந்த மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்த கேரட்டு போட்டேன். இந்த புதுசாக வாங்கின முயல்கள்லாம் வந்து பசிக்கு அப்படியே சாப்பிட்டுட்டு இருந்தது. அது பார்க்குறதுக்கே வந்து அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அந்த அந்த முயல் வந்து இந்த கேரட்டு கடித்து சாப்பிட்றது பக்கத்தில் உட்காந்துட்டு நொம் கொஞ்ச நேரம் அப்படியே பார்க்கலாம் போல் அப்படி ஒரு ஆசை வரும். ஆனால் அந்த குட்டி முயல்கள் வந்து அந்த கேரட் சாப்பிட்றது வந்து அவ்வளோ அழகாக இருக்கும். சரி, கொஞ்சம் சுத்தம் பண்ணுற வேலையெல்லாம் இருந்து பண்ணிவிட்டு சரின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நம்ம பறவைகள், முயல்கள், வான்கோழிகள்லாம் வளர்த்துறப்ப அந்த இடத்த சுத்தம் பண்ணி கொஞ்சம் தண்ணிலாம் தெளித்தோம்னா கொஞ்சம் கூலிங்காக இருக்கும். பறவைகளாக இருக்கும், கொஞ்சம் ஆரோக்கியமாக வளரும். பார்க்குறதுக்கும் இடம் வந்து அழகாக இருக்கும். அப்படி தண்ணி தெளிச்சிட்டு இருக்கப்ப தான் முயல் வந்து புதுசாக வாங்கின முயல்லாம் அங்கேயும் இங்கேயும் துள்ளி குதிச்சுட்டு ஓடிட்டு இருந்தது. அது பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. சரி, கொஞ்ச நேரம் வந்து இந்த வாத்துங்க முயல்கள் பண்ணுற சேட்டைகள், கொஞ்சம் தீவனமெல்லாம் போடுறது சாப்பிட்றதெல்லாம் பார்த்தோம்னா அவ்வளோ அழகாக இருக்கும். அந்த சேவல் கோதுமை பொறுக்கிறது, இந்த தண்ணி குடிக்கிற அழகு, இந்த வாத்துங்க வந்து சேத்துல ஆடுற அழகு, இதெல்லாம் கொஞ்ச நேரம் அப்படியே பார்த்தோம்னா கொஞ்சம் மனசு ரிலாக்ஸாக இருக்கும். அப்படி தான் இன்றைக்கி காலையில் வந்து முதல் வேலையாக இன்றைக்கி எந்திரிச்சு முயல் வளர்கிற ரூமுக்கு வந்து நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு தீவனம் தண்ணி எல்லாமே மாற்றி வச்சுட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு அப்புறம் அங்கேருந்து அப்படியே வீட்டுக்குள்ளே கிளம்பி போயிட்டேன்.